ஆன்மீக அன்பர்களுக்கு என் பணிவான வணக்கம். நம்ம வீட்ல தரித்திரம் நீங்கி செல்வ செழிப்போட இருக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொருவரும் தினமும் சாமி கிட்ட வேண்டுறது வழக்கம். அதையும் தாண்டி நமக்கே தெரியாம நம்ம சேர்த்து வச்சிருக்க சின்ன சின்ன பொருள்களால நமக்கு தரித்திரம் வரும் அப்படின்னு சொன்னா நீங்க நம்புவீங்களான்னு தெரியல.
நம்மளோட வீட்டில் தரித்திரம் தரக்கூடிய நிறைய பொருள்களை நமக்கு தெரியாம நம்ம வீட்டில் வச்சிருப்போம். அந்த பொருள்கள் எல்லாம் நம்ம வீட்டில் இருந்து செல்வம் சேரவே சேராது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
தரித்திரம் தரக்கூடிய அந்த அஞ்சு பொருள்கள் என்னென்ன அப்படிங்கிற மாதிரியான ஆன்மீக தகவல் குறிப்புகளை தான் இந்த பதிவு மூலமா நாம தெரிஞ்சுக்க போறோம்.
பலரோட வீட்டில் கண்டிப்பா கிழிஞ்சு நஞ்சு போன செருப்புகள், ஷூக்கள் மாதிரியானவை இருக்கும். இந்த உபயோகம் இல்லாத செருப்புகள் வீட்டில் இருக்கிறது துரதிருஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலணி சனி ஈஸ்வர பகவானை குறிக்கக்கூடியது. அதனால பயனில்லாத நிலையில இருக்கக்கூடிய காலணிகளை முதல்ல வீட்டில இருந்து அகற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா கடிகாரம். புதிய கடிகாரங்கள் நம்ம வீட்டுல எவ்வளோ இருந்தாலும் ஓடாத கடிகாரத்தையும் கூடயே சேர்த்து வச்சிட்டு இருப்போம். ஓடாத கடிகாரம் வீட்டுல இருந்தா தரித்திரம் வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அதனால நேரம் காட்டும் கடிகாரங்கள் பயனளிக்கலைன்னா அதை தூக்கி போட்டுறது ரொம்ப நல்லது. தூக்கி போடலைனாலும் அதை சரி செய்து நம்ம உபயோகப்படுத்தலாம். மாதிரி துடைப்பமும் இருக்கும். புதிய துடைப்பம் வாங்கி அடுக்கி வச்சிருந்தாலும் பழைய துடைப்பத்தை சிலருக்கு தூக்கி போட மனசே வராது. தேஞ்சு போன துடைப்பம் துரதிருஷ்டத்தை கொடுக்கும். அதோட அது தரித்திரத்தையும் உண்டாகும். அதனால அதை வீட்டுல வச்சிருக்காம உடனே தூக்கி போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயன்படுத்தாத துணிமணிகளை வீட்டுல சேர்த்து வைக்க கூடாது. குறிப்பா நெருப்புல எரிஞ்ச துணிகள், கிழிஞ்சு போன துணிகளை வீட்டுல வச்சிருந்தா கடன் அதிகரிக்கும். அங்க இங்க மடிக்காத துணிகள் குவிச்சு வச்சிருக்க கூடாது. இது தரித்திரத்தை உண்டாக்கும் ஒரு செயலாகும். அதனால மடிக்காத துணிகளை மடிச்சு அதனுடைய இடத்தில் உடனேயே வைக்க வேண்டும். உபயோகப்படுத்தாத துணிகளை ஏழைகளுக்கு தானமா கொடுக்கறதுனால ரொம்ப நல்லது நடக்கும். அதனால வீட்டுல இருக்க கஷ்டமும் தீரும். அதே மாதிரி மின் விளக்குகள் பயன்படாத நிலையில வச்சுட்டு இருப்போம். டியூப்லைட் மற்றும் ஃபியூஸ் போன பல்புகள், அதோட சம்பந்தப்பட்ட வயர்கள், சுவிட்ச் போர்டுகள், அந்த மாதிரியான திங்ஸ்களையும் நம்ம தூக்கி எறியாம பல வருட காலமாக சேர்த்து வச்சுட்டு இருப்போம். இப்படியாப்பட்ட பொருள்களை உடனேயே வீட்டில் இருந்து நம்ம தூக்கி போட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்படியாப்பட்ட பொருள்களுக்கு எதிர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கும். இந்த மாதிரியான பொருட்கள் உங்க வீட்டுல இருந்தா அதை உடனே நீங்க தூக்கி போட்டுருங்க. கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்க எதிர்மறை ஆற்றல் நீங்கி, பீடை நீங்கி, தரித்திரம் நீங்கி, செல்வ செழிப்போட நீங்க நல்லா இருப்பீங்க.
மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.